Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீஸ் வச்சு ஒரு puffs எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து மற்ற puffs எல்லாமே சின்ன குழந்தைகள் சாப்பிட்றப்ப ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நம்ம சீஸ் வச்சு யூஸ் பண்ணி நம்ம கிட்ஸுக்கு ஃபேவரட்டாக இருக்கிற puffs நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் மைதா மாவு எடுத்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பண்ணி இதை பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு நல்லா க்ளூட்டன் ஆகணும், அதாவது நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் நல்லா புசு புசுன்னு வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிணையணும் மாவை. இப்போ நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா கீ சேர்த்துக்கலாம், எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம puffs செய்கிறதா இருந்தால் அந்த மாவை கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வச்சு வச்சு எடுக்கணும். ஒரு நாலு வாட்டி இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா உங்கள் puffs நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவு பிணைஞ்சிட்டு நம்ம வெளியில் வைக்காமல் நல்லா மாவை பிணைஞ்சிட்டு ஃப்ரிட்ஜ் உள்ளே வைக்கணும். நம்ம இந்த மாவை ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாயிரும் மாவு. அப்புறம் நமக்கு puffs நல்லா டேஸ்டியாக கிடைக்கும்.
சப்பாத்திக்கு தேய்ச்ச மாதிரி நல்லா சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா
இப்போ இந்த மாவை நம்ம என்ன செய்யப்போகிறோம் அப்படின்னா மூடி வச்சுட்டு ஒரு மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். நான் பிளேட்டை மாற்றிட்டேன், பிளாஸ்டிக்கில் வைக்காமல் இந்த பவுலில் இருந்து சில்வர் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால நான் இதை மாற்றிட்டேன். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கப்ப இன்னும் நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் மாவு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நான் ரெண்டாக பிரிச்சுட்டு சப்பாத்திக்கு நம்ம தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை ரெண்டாக பிரித்து இன்னும் ஒரு வாட்டி நான் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், நம்ம வெளியிலே வச்சா போதும். ஒரு மணி நேரம் நல்லா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக கெட்டியாக puffs நமக்கு நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் நல்லா சாஃப்டாயிரும் மாவு. இப்போ இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டேன்னா உங்களுக்கு எத்தனை puffs செய்யணுமோ நீங்கள் அந்த மாதிரி பீஸ் பீஸாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு லேயரையும் நம்ம செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு லேயரை ஃபினிஷ் பண்ணிட்டு மீதி இருக்கிற லேயரை அடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டையும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து எடுக்க போகிறேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக கிடச்சிரும். அதனால் இதை மூடி வச்சு நான் வச்சு இன்னும் ஒரு மணி நேரம் எடுத்தாச்சு. வச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி நம்ம உருட்டுற மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டு நான் பெரிய பிளேட்டாக எடுத்திருக்கேன். அந்த பிளேட்டை இந்த மாதிரி மாற்றி திருப்பி போட்டு அதில் கொஞ்சம் மாவை சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி மாதிரி நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய தின்னாக விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக விரித்து எடுத்துக்கோங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் நல்லா சாஃப்டாக விரிக்கிங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லா puffs நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜ் உள்ளே வச்சு எடுத்தால் மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கும். ரொம்பவும் கெட்டித்தன்மையாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும். இப்போ மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா பெருசாக விரித்து எடுத்துக்கோங்க.
நான் ஒரு மூணு வாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூடுதல் டைமாக நீங்கள் எடுத்து வைக்கனாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா ஒரு பிளேட் நிறைய ஃபுல்லாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா விரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விரிச்சிட்டு இப்போ நம்ம ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட கட்டர் இருந்துச்சுன்னா கட்டர் வச்சுனாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபோல்டு தான் பண்ண போகிறோம். அதனால் அதனால் ஷேப் மாறினாலும் பிரச்சனை கிடையாது. நல்லா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரெண்டையும் மடித்து எடுத்துக்கலாம். கத்தி இருந்தால் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே அது மேலே இன்னொரு ஷீட்டு மேலே அப்படியே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ மேலேயும் கீழேயும் நம்ம மடித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மூணாக மடிச்சுக்கோங்க. சென்டரில் மேலே உள்ளதை சென்டர் பகுதியில் வச்சுக்கோங்க. இன்னொரு பகுதியும் சென்டர் பகுதியில் வச்சு நம்ம நாலு ஷீட்டாக மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. இன்னும் ஃபோல்டு பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் மாவு போட்டு இதையும் தேய்ச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் இதுக்கு மேலே மைதா மாவு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நெய் சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் நீங்கள் பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் நெய் நெய் சேர்க்க போகிறேன். நெய் சேர்த்தோன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நெய் சேர்க்க போகிறோம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம நெய்யும் வெண்ணெயும் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு puffs நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த நெய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அந்த லேயர் ஃபுல்லாகவே நம்ம தடவி விட்டுக்கலாம். நெய் அதிகமாக எடுத்து இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த ப்ரெஷ் இருந்தனாலும் நீங்கள் அந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபோல்டு பண்ண போகிறோம். அதாவது மடித்து விட போகிறோம். இதை இப்போ சென்டரில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சென்டராக பாதியாக பிரித்து இப்போ திரும்பியும் நம்ம கொஞ்சம் மாவு போட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தேய்ச்சி எடுக்க போகிறோம். தேய்க்கிறப்ப உள்ளே இருக்கிற நெய்யெல்லாம் வெளியில் வரும். அதை நீங்கள் எடுத்து திரும்பியும் உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இன்னும் நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய ஷேப்புக்கு நல்லா விரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளே வச்சுருக்கிற நெய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்திருக்கு. அது பிரச்சனை இல்லை. திரும்ப அதை எடுத்துகிட்டு திரும்ப இன்னொரு பக்கம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாவை சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இன்னொரு சைடு மாற்றி போட்டு இன்னொரு சைடாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம சதுரமாக நம்ம சே தேய்ச்சி எடுக்க போகிறோம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்புக்கு நீங்கள் மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதை சதுரமாக சேர்த்து எடுக்க போகிறோம். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மூணு பீஸாக மடிக்க போகிறோம். இந்த மாதிரி மடித்து முக்கோண ஷேப்புக்கு நம்ம மாற்ற போகிறோம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எதனால் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி மடித்து மடித்து வைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் puffs நல்லா லேயர் லேயராக நமக்கு கிடைக்கும். கடைசியில் இந்த மாதிரி சதுரமாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஷேப்லனாலும் மடிச்சுக்கோங்க, ஆனால் இந்த மாதிரி சதுரமான ஷேப் கிடைக்கணும். இப்போ இதை திரும்பியும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் இதே ஸ்டஃப்பை வச்சு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாவு போட்டுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோடனே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்புறம் நல்லா நம்ம தேய்க்க தேய்க்க நல்லா சாஃப்டாயிரும். இதை இப்போ நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா எல்லா பகுதியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா மாவு போட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாது. இப்போ இந்த மாதிரி சதுரமாக ஷேப்பாக இன்னும் கொஞ்சம் பெரிய ஷேப்பாக மாற்றிக்கோங்க. பெரிய ஷேப்பாக மாற்றிட்டு உங்களுக்கு எத்தனை puffs வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் பெரிய ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நம்ம நல்லா பெரிய பிளேட்டாக எடுத்துக்கோங்க. பிளேட் இல்லைன்னா நம்ம அந்த ஃப்ளோர்லேனாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய ஷேப்புக்கு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா தேய்ச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம எத்தனை உங்களுக்கு puffs வேணுமோ நீங்கள் அத்தனை puffs கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் இன்றைக்கி நாலு puffs செய்ய போகிறோம். அதனால் இதை ரெண்டாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு சைடு மீதி இருக்கிற சைட்லேயும் நம்ம இன்னொரு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க எடுக்க தான் உங்கள் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு சைடும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயும் பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாலு பீஸாக நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா இந்த மைதா மாவு தேய்ச்சதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த நாலு பீஸ்லேயும் நான் உள்ளே வைக்கிறதுக்கு சீஸ் எடுத்திருக்கேன். சீஸ் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சீஸ் கிடச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நம்ம சதுரமாக இருக்கிற கெட்டியான இருக்கிற சீஸ் தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு சீஸ் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி சீஸ் இல்லைன்னா நீங்கள் சாதாரண சீஸையே நல்லா துருகி நம்ம அந்த மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது நான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற சீஸ் தான் எடுத்திருக்கேன். இது க்யூப் க்யூபாக இருக்கும். இப்போ இந்த சீஸில் இருக்கிற கவரை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பப்ஸில் சேர்த்துற வேண்டியதான். வெறும் சீஸ் மட்டும் தான் சேர்க்க போகிறேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போ இந்த சீஸ் எடுத்து ஒவ்வொன்றையும் நாளையும் பிரித்து எடுத்துகிட்டு இந்த நாளையும் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு puffs பாக்ஸ்லேயும் நம்ம எடுத்து ஒவ்வொன்றா ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு சீஸையும் நாலு பிளேஸில் வச்சாச்சு. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சீஸ் வச்சதுக்கப்புறம் இதை ஃபோல்ட் பண்ண போகிறோம், மடிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் மடிச்சுக்கோங்க. இதை நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த ஓரத்தில் இருக்கிற கார்னர் எல்லாத்தையும் அந்த சீஸ் மேலே அப்படியே ஒட்டி வைக்க போகிறோம். அவ்வளோதான். நாலு கார்னரே எடுத்து அப்படியே நீங்கள் இந்த சீஸ் மேலே அப்படியே ஒட்டி வச்சுருங்க. இது அப்படியே நின்றுக்கிடும். உங்களுக்கு அப்படி ஒட்டலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பால் இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த ஓரங்களில் தடவிட்டு ஒட்டுனீங்கன்னா ஒட்டிக்கிடும். அப்படி உங்களுக்கு ஒட்டலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தடவி விட்டுக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. இது நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுனால நல்லா ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ கரெக்டான ஷேப்பில் நீங்கள் மாற்றிக்கோங்க. சீஸ் வந்து திருகி சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் இதை அப்படியே க்யூபாக சேர்த்தாச்சு. இதை மீதி இருக்கிறதையும் நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இருக்கிற எல்லா பப்ஸுக்கும் இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு சீஸ் உள்ளே வச்சுருக்கோம், வேறு எதுவுமே வைக்கலை. வெஜிடபிள் ஸ்டஃப் வைப்பாங்க, நமக்கு நமக்கு எதுவுமே வைக்காமல் கிட்ஸுக்காக ப்ரிப்பேர் பண்ணதுனால அப்படியே சீஸை உள்ளே வச்சாச்சு. சீஸ் ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஹெல்த்தியானது கூட.
மீதி இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இதை நான் இப்போது அவனில் வச்சு தான் நம்ம பேக் பண்ண போகிறோம். உங்களுக்கு இட்லி கொப்பரையில் கொஞ்சமாக சால்ட் போட்டு அந்த இட்லி தட்டு மேலே இதை வச்சுனாலும் நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட அவன் இருந்துச்சுன்னா நீங்கள் அவன்லேயும் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து தடவிட்டு இதை கொஞ்சமாக உங்களுக்கு விரிக்க முடியும்னா நீங்கள் விரிச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த மாவை மட்டும் லைட்டாக டிப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலேயும் கீழேயும் அந்த மாவை மட்டும் டிப் பண்ணிட்டு உங்கள் கைட்டே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அதை கொஞ்சமாக ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாளையும் நான் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா நெய் சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்தோன்னா நல்லா நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். puffs நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நெய் சேர்க்க போகிறோம். இது வந்து ஓவனில் வைக்கக்கூடிய பிளேட்டு, அந்த பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். ஓவனில் நம்ம எந்த பிளேட்னாலும் வைக்கக்கூடாது, அதுக்குன்னு கொடுத்துருக்கிற பிளேட்டில் மட்டும் தான் வைக்கணும். இப்போ இது மேலே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நெய் சேர்க்க போகிறேன். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வெண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் வெண்ணெய் தடவிக்கோங்க. நெய் இல்லைனாலும் நீங்கள் எண்ணெய் தடவிக்கலாம். உங்கள்கிட்ட எண்ணெய் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே என்ன செஞ்சாச்சு, நெய்யெல்லாம் தடவியாச்சு. இந்த மாதிரி ரப் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உங்கள்கிட்ட ஒயிட் கலரில் இருக்கிற எள், அதாவது வெள்ளை எள் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுக்கு மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நெய் எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு. சுற்றி கார்னர்லேயும் நீங்கள் தேய்க்கணுன்னாலும் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வெள்ளை கலர் எள் இருக்கும்ல, அந்த எள் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி வெள் ஒயிட் கலரில் இருக்கிற எள் சேர்த்ததுக்கப்புறம் இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஓவனை ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அவனில் வச்சாச்சு. இப்போ அவனில் வச்சு நம்ம ஹீட் பண்ண போகிறோம். அவனில் வச்சு ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாருங்கள், நான் ஹீட் பண்ணி முடிச்சாச்சு. டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா முப்பது நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். இரநூறு டிகிரி செல்சியஸில் முப்பது மினிட்ஸ் நீங்கள் வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு puffs ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் வந்திருக்கும். கலர் எல்லாம் நல்லா மாறிடுச்சு. puffs ரெடி ஆயிடுச்சு. நம்ம வச்சுருந்த சீஸ் கொஞ்சம் வெளியில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை என்ன செஞ்சுக்கோங்க, ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் வச்சுருந்தால லைட்டாக சீஸ் வெளியில் வந்துருந்துச்சு, அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு puffs ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் நான் கத்தி யூஸ் பண்ணிக்கிறேன். கத்தி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சீஸ் நல்லா மெல்ட் ஆயிரும். நம்ம உள்ளே வச்சு ஹீட் பண்ணுறதுனால சீஸ் சீக்கிரமாகவே மெல்ட் ஆயிரும். puffs ரெடி ஆயிடுச்சு. cheese Puffs நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம கட் பண்ண முன்னே எல்லாமே நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃபோல்ட் பண்ணி மடித்து மடித்து நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு puffs லேயர் லேயராக கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. cheese Puffs ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான cheese puffs recipe ready. Thank you.